அவர்கள் முடிவெடுத்ததற்கு ஒரு காரணத்தை சொல்லுகிறார்கள், அவ்வளவுதான்.
இல்லை, உங்களை தொடர்பு கொண்டாருங்களா இல்லைங்களா சார்? 6 முறை தொடர்பு கொண்டேன், மெசேஜ் கூட அனுப்பியிருக்கிறேன் அப்படின்னாரு.
இல்லை, எனக்கு எந்த விதமான வரல.
அதுக்கு
அவர்கிட்ட இருக்குமா இருக்கும், அவர் சொல்லியிருப்பார். அவர் சொல்கிறது இருக்குமே தவிர ஆதாரம் அவருடைய கையில் இருக்காது.
உங்களை அவர் தொடர்பு கொள்ளிங்க சார் அப்படின்னா?
நான் தான் அவரை தொடர்பு கொண்டேன்.
சில நாட்களுக்கு முன் பாரதிய ஜனதா கூட்டணியிலிருந்து வெளியேறுவதாக OPS அறிவித்தார். பிரதமரை சந்திக்கும் வாய்ப்பு கிடைக்காத அதிருப்தியில் OPS விலகியதாக பேசப்பட்டது. OPS என்னிடம் கேட்டிருந்தால் வாய்ப்பை உருவாக்கி கொடுத்திருப்பேன் என தமிழக பாரதிய ஜனதா தலைவர் நயினார் நாகேந்திரன் கூறினார். அவரது கருத்துக்கு பதிலளித்து OPS அறிக்கை ஒன்றை வெளியிட்டார். நயினார் நாகேந்திரன் கூறியதில் உண்மையில்லை. 6 முறை போனில் அழைத்தும் நயினார் நாகேந்திரன் எடுக்கவில்லை என OPS அறிக்கையில் கூறியிருந்தார். இது தொடர்பான கேள்விகளுக்கு நயினார் நாகேந்திரன் இன்று விளக்கம் அளித்தார்.
சொல்லதுக்கு இல்லை. அவர்கள் முடிவெடுத்ததற்கு ஒரு காரணத்தை சொல்லுகிறார்கள், அவ்வளவுதான்.
இல்லை, உங்களை தொடர்பு கொண்டாருங்களா இல்லைங்களா சார்? 6 முறை தொடர்பு கொண்டேன், மெசேஜ் கூட அனுப்பியிருக்கிறேன் அப்படின்னாரு.
இல்லை, எனக்கு எந்த விதமான வரல.
அதுக்கு
அவர்கிட்ட இருக்குமா இருக்கும், அவர் சொல்லியிருப்பார். அவர் சொல்கிறது இருக்குமே தவிர ஆதாரம் அவருடைய கையில் இருக்காது.
உங்களை அவர் தொடர்பு கொள்ளிங்க சார் அப்படின்னா?
நான் தான் அவரை தொடர்பு கொண்டேன். அவருக்கு முதலமைச்சர் ஸ்டாலினை போகிறதுக்கு முதல் நாள் நான் அவருடைய தொடர்பு கொண்டேன். இதுக்கு முன்னாடி சட்டமன்றம் நடக்கும்போது பல நேரங்களில் அவர் என்னை அழைத்திருக்கிறார். என்னுடைய உதவியாளர்களை கூட்டு அழைத்திருக்கிறார். ஆனால் என்னுடைய உதவியாளர் யாரையுமே அவர் அழைத்து எனக்கு தரவில்லை. ஆக இதை ஒரு குறையாக அவர் சொல்லியிருக்கிறார். நான் அவரை பற்றி குறை சொல்ல மாட்டேன்.
தமிழகத்தில் வட மாநிலத்தவர்கள் அதிகமாக வாக்காளர்களாக சேர்த்துருக்குறாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்குது.
தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் எல்லாமே இயற்கை முறை நடந்துக்கிட்டே இருக்குது. அரசாங்கமும் அப்படி தான் நடக்குது. காரணம் பார்த்திங்கன்னா, அவங்க எப்படியாவது வெற்றி பெறணும். ஏன்னா இன்றைக்கி மக்கள் செல்வாக்கை இழந்துவிட்ட கட்சி திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி வெற்றி பெறுவதற்காக எல்லா முயற்சிகளும் ஏற்பாடு செய்திருக்கிறார்.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா திமுக அரசு பொறுப்பேற்று 4 ஆண்டுகள் மேலே ஆச்சு. நாங்கள் கொடுத்த வாக்குறுதிகள் பெரும்பாலும் நிறைவேற்றிட்டேன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து எந்த விதமான கோரிக்கையும் நிறைவேற்ற கொடுத்த வாக்குறுதி நிறைவேற்றலன்னு சொல்லி.
முதல்ல பார்த்திங்கன்னா ஆட்சி பொறுப்பு வந்தோடனே எல்லா பெண்களுக்கும் 1000 ரூபா கொடுப்பேன்னு சொன்னாங்க. அவங்க கொடுத்தாங்களா? இல்லையே. பாராளுமன்ற தேர்தல் வரும்போது அதை கொடுத்தாங்க. அப்போ ஏன் அந்த 2.5 வருஷம் அவங்க கொடுக்கல? தேர்தலுக்காக அவர்கள் அதை நிறுத்தி வைத்திருந்து தேர்தலுக்காக கொடுத்துருக்காங்க. போன எல்லா ஆண்டும் பொங்கலுக்கு பரிசு கொடுப்பாங்க. போன ஆண்டு கொடுத்தார்களா? போன ஆண்டு கொடுக்கல. ஆனால் இந்த வருஷம் கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. ஏன்னா தேர்தல் வர இருக்குது. ஆசிரியர்களை பொறுத்தவரை பணியிடங்கள் காலியாக இருக்குது. அவங்க தேர்தல் அறிக்கையில் 81வது அறிக்கையில் திமுக தேர்தல் அறிக்கையில் சொன்னாங்க. இதுவரைக்கும் அந்த எந்த பணியிடங்களும் அவங்க நிரப்பலை.
அப்புறம் வந்து பட்டதாரி ஆசிரியர்களுக்கு அவங்க பகுதி நேரம் வேலை பார்க்கணும், முழு நேர வேலையாக கொடுப்பேன்னு சொன்னாங்க. இது வரைக்கும் கொடுக்கல. இப்படி அவங்க சொன்னதை எதையுமே செய்யலை. அது மக்களுக்கு தெரியும், உங்களுக்கும் தெரியும். இருந்தாலும் நீங்கள் கேள்வி மேலே கேள்வி கேட்டுட்டு இதை சொல்லணுங்கிறதுக்காக வேண்டி நீங்களும் கேள்விகளை கேட்டுகிட்டே இருக்கீங்க.
நேற்றைய தினம் கூட தமிழக சிஎம் என்ன சொல்லிக்கிறாருன்னா, உடல் உறுப்பு தானத்தில் தமிழகம் முதலிடம் வகிக்கிறது அப்படின்னு ஒரு சொல்லியிருக்கிறாரு. ஆனால் அருகில் இருக்கின்ற நாமக்கல் மாவட்டத்திலேயே கிட்னி விற்பனை, ஏழை மக்களை குறிவச்சு சட்டவிரோத கிட்னி விற்பனை என்பது நடைபெற்று இருக்குது.
அவர் தான் சொல்லிட்டார்ல, உடல் உறுப்பு வந்து உடல் உறுப்பு கிட்னி தான், இது கிட்னி கடத்துறது தான் முதலிடமாக வந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
கிட்னி எடுக்கிறதா அது
திமுகவினுடைய கோட்டையா கொங்கு மண்டலம் இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. இந்த முறை கொங்கு மண்டலத்தை பொறுத்தவரை பாஜக வந்து அதிக சீட்டு அதிமுகவிடம் கேட்கும்.
ஸ்டாலின்
எங்களுக்கு நோக்கமெல்லாம் திமுக ஆட்சியை தமிழகத்திலிருந்து எடுக்க வேண்டும். அதில் யாருக்கு எத்தனை சீட் என்பது தேர்தல் வரும்போது நாங்கள் சொல்லிக்கிறோம்.
அவரோட கேள்வி,
ஆனால் அந்த அரசு நலத்திட்ட விழா திமுக எம்பி எம்எல்ஏ அவங்க ரெண்டு பேரும் மேடையில் நேரடியாக மோதிக்கிட்டு கருத்து முதல்ல ஒருமையில் பேசியிருக்காங்க.
தங்க தமிழ்ச்செல்வனும் ரெண்டு பேருமே ஒருமையில பேசிக்கிட்டாங்க.
அது எப்படின்னு?
இதிலிருந்தே என்ன தெரியுது அப்படின்னா, அவங்களுக்குள்ளே உள் குழப்பம் இருக்குது, உள் பூசல் இருக்குது அப்படிங்கிறது தான். அது வந்து கட்சிக்குள்ளே மட்டும் இல்லை, அவங்க கூட்டணிக்குள்ளேயும் இருக்குது.